இன்றும் சிவசபை நாடி செல்பவர்களுக்கு மறுபொரு முறை விஸ்வாமித்திரன் உரைப்பது என்னவென்றால், சிவசபையும் சிவசூட்சம நூலும் வேலும் அதன் நிலைகளும் என்னவென்று அறிய விரும்புபவர்கள் சிவவாழ சித்த சபையில் வாலை சித்தரின் திருவுருவ படத்திற்கு கீழ் ஐந்து நிமிடம் கண்மூடி அனைத்தையும் மறந்த நிலையில் அமருங்கள். உங்கள் உடல் அதிராவிட்டால் விஸ்வாமித்திரன் அங்கிருந்து சென்று விடுகிறேன்.
எவனோ பறந்தானே அங்கு அமர்ந்து, அது எவன்?
யார் அது? பறந்தவர்.
ஏன்
ஒருவரை தூக்கியதே யாரவர்?
சிவமகா வாலைச்சித்தனுடைய திருவுருவப் படத்திற்கு கீழே அமர்ந்தவனை பிரபஞ்சம் அழைத்து சென்றது அகிலமெங்கும் என்று உரைத்தான் ஒரு சீடன்.
வரவில்லை.
வரல.
அதிர்வை உணர்ந்தவர்கள் பலர். திருச்சி சபையிலிருந்தும் ஒருவர் உணர்ந்தார் அவ்வதிர்வை.
ஆமாம், நீங்கள் நீங்கள் உங்களை இருக்க சொன்னாங்கல்ல சிவமகா வாழைச்சி,
அதிர்வை உணர்ந்தவர்கள் கூறலாம், இது சிவமகா வாலை சித்த சபையின் பெருமைக்குரிய செயல்தான், உணர்ந்தீர்கள் அல்லவா? அவ்வுணர்ச்சியை எவரேனும் காண வேண்டுமென்றால் செல்லுங்கள், வண்டானம் செல்லுங்கள். ஐந்து நிமிடம் கண்மூடி உங்களை மறந்து சுயம் என்பதை மறந்து அமருங்கள். உங்கள் உடல் அதிரவில்லை என்றால் மற்றொரு முறை கூறுகிறேன், விஸ்வாமித்திரன் அங்கிருந்து புறப்பட்டு விடுகிறேன்.
அந்த அவர் உணர்ந்திருக்காரு, அவர்கிட்ட கூட இருக்கட்டும். நீங்கள் அங்கே நில்லுங்க நில்லுங்க.
ஓம் அகத்தீஷாய நமக.
அதனால்
ஓம் சிவமகா வாழைச்சித்திரை போற்றி, விஸ்வாமித்திர மகரிஷி போற்றி, சப்தரிசி கணங்கள் போற்றி, முப்பத்து முக்கோடி தேவர்கள் போற்றி. ஐயா, நான் கடந்த இதில் ஐயா சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஒரு பரீட்சை மாதிரி வச்சாங்க. நான் அவரை போய் யாராவது உட்கார சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி குருநாதர்
இவ விஸ்வாமித்திரர் தான் சொன்னாங்க.
விஸ்வாமித்திர ஐயா வந்து உரைத்தவர் விஸ்வாமித்திரர் தான், யாரையாவது போய் அமர செல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
உரைத்தவன் நான்.
என்ன கடைசியில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சிவராத்திரியில் ஐந்து கால நான்கு கால சாம பூஜையில் இறுதி பூஜையில் என்னை போய் அமர வைத்தாங்க அந்த தென்னையில். அப்போ நான் அமரும்போது ஒன்றுமே எனக்கு புரியல. ஸ்டார்டிங்கில் என்ன உட்கார சொல்லிட்டார் குருநாதர், போய் உட்காருவோம் அப்படின்ட்டு. உண்மையாலுமே எனக்கு ஒரு அதிர்வு, பயங்கரமான அதிர்வு தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லை, தவம் வந்து முப்பது நிமிடம் தவத்தில், ஒன்றரை நாளிகை தவமில், ஒன்றே கால் நாளிகை தவத்தில் என்னமோ ஒரு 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 சில நிமிடங்கள் மட்டுமே அந்த தவத்தில் உட்கார்ந்த மாதிரி உணர்ந்தேன். அது எப்படின்னே அது தெரியல. அது எப்படி ஒரு சில மூணு நிமிஷத்தில் உட்காந்து மு முப்பது நிமிஷத்தை மூணு நிமிஷத்தில் எப்படி கடந்தோம், அந்த அதிர்வு எப்படி வந்ததுன்னு நான் ஐயாட்ட அப்பயே சொன்னேன். அது எனக்கு விஸ்வாமித்திரர் ஐயா வச்ச பரிச்சய பரிச்சையும் அறிவுறுத்தலும் எனக்கு ப- பரிச்சயம்
பரிசீலனையா பரீட்சையா? உன் சந்தேகத்தை விளக்கியவன் நான், உண்மையை உரைக்க வேண்டும்.
அப்படின்னு அதை உணர்ந்தேன். ஓம் அகத்தீஷாய நமக.
ம்.
ஓம் சிவமகா வாலைச்சித்தரை போற்றி, விஸ்வாமித்திர மகரிஷிகள் போற்றி, பிரபஞ்ச மகர்.
அதான் முப்பது நிமிஷத்தை மூணு நிமிஷம் ஆக்குதான் தவ சித்தின்னு சொல்லுவாங்க. தவம் சித்தியானான்னா டேம் போகிறது தெரியாது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம், அந்த அதிர்வையும் உணர்ந்தேன்.
நீ அஞ்சு
அது அதிர்வு.
காலத்தை கடந்து, உலகத்தை கடந்து, பிரபஞ்சத்தையும் கடந்து சிவபெருமானை நோக்கிய பயணத்தை மேற்கொண்டாய் மூன்று நிமிடங்களிலே. அதனால் நான் கூறுவதை விட எவருக்கேனும் சந்தேகங்கள் எழுந்தாலும், இங்கு வராதவர்களுக்கு சந்தேகங்கள் எழுந்தாலும், வண்டானத்திற்கு ஒரு முறை சென்று அத்திருவுருவ படத்திற்கு கீழ் அமர்ந்து ஐந்து நிமிடம் தன்னை மறந்து அமர்ந்தால் போதும். அங்கு என்ன இருக்கிறது அல்லது என்ன நடக்கிறது என்பதெல்லாம் புரிந்துவிடும்.
ஓம் அகத்தீஷா ஆய.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச சக்தியையே சக்தி வடிவமாக, பால திரிபுர சுந்தரியாக, அனைவரையும் ஒன்றிறக்கிய ஒன்றடக்கிய பிரபஞ்சமாக அந்நிலையை உள் அடக்கிய நிலையிலே வண்டான எல்லைகள் அதிர்ந்து கொண்டிருக்கிறது என்பதே உண்மை. எவ்வாறு அதிர்கிறது எங்களால் உணர முடியவில்லையே என்ற ஐயம் எழலாம். உலகமும் சுற்றி கொண்டுதான் இருக்கிறது. நாம் சுற்றுகிறோமா? இல்லை அல்லவா? அந்நிலை உலகம் சுற்றும் வேகத்திற்கே நாம் சுற்றவில்லை என்றால் பிரபஞ்சமே சுற்றும் வேகத்திற்கு நம்மால் சுற்ற முடியாது. இதில் அறிவியல் படித்தவர்களுக்கு தெரியும், ஈக்விலிபிரியம் என்ற ஒரு நிலை உள்ளது. அதனால் அந்நிலையிலே செல்பவர்கள் சுற்ற மாட்டார்கள், தடம் மாற மாட்டார்கள், ஒரே நிலையில்தான் இருப்பார்கள். அதனால் அதை போன்றுதான் அங்குள்ள சக்தியை எல்லாம் அகத்தியரின் அருளால், அவரின் அருளாசியாலும் வாலை மகா சித்தரின் அனுமதியாலும் அதை சிறிதளவு கடுகளவு ஒன்றிணைத்து அங்கு தாரை வாருங்கள் என்று நான் கோரிக்கை வைத்தமைக்கு சரி என்று கூறியதால் அந்நிலைக்கு, அந்த இடத்திற்கு அந்த பலன் கிடைத்திருக்கிறது. அதனால் ஐயம் இருப்பவர்கள் சென்று அங்கு உணர்ந்து விட்டு கூறுங்கள். ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.